Rajayogam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த மாசி மாசத்துல மீனராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
நன்மைகளை மட்டுமே உண்மையாக விரும்பக்கூடிய மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு தற்சமயம் ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு ஆதிக்கம் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட அதற்கு மேலே உங்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய அல்லது ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக மாசி மாதம் அமையப்போகுது. உங்களுடைய ராசிக்கு அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தில் 4 கிரகங்கள் சேர்ந்திருக்கிறதுனால அந்த 4 கிரகங்கள் 2 யோகத்தோடு இருக்கிறதுனால திரண்ட செல்வங்கள் சேர்த்து கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. புதன் சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பொதுவாகவே சிறியவர் முதல் பெரியவர் வரை உலகத்தில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். புத சுக்கிர யோகம் அப்படிங்கிறது புதிய பூமி அல்லது பொன் பொருள் வாங்கக்கூடிய பாக்கியங்களை தடையில்லாமல் கொடுக்கக்கூடிய மாதமாக இருந்துகிட்டு இருக்கும். அதே புதன் பகவானோடு சூரிய பகவான் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய, புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய, பெரிய பெரிய நிர்வாகங்களுக்கு தலையிடக்கூடிய, கடந்த கால நீண்ட கால பிரச்சனைகள் ஓரளவு விடுபடக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். தேவையான நிதி கிடைக்குது அப்படிங்கிறத விட நிதிக்கு மேலே நிம்மதி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி, அதாவது தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் உபஜெய லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்தெந்த விஷயமெல்லாம் நடக்கலை அப்படின்னு ஏக்கப்பட்டீங்களோ ஏக்கப்பட்ட விஷயங்களும் எதிர்பார்த்த விஷயங்களும் ஓரளவு நடந்தேறக்கூடிய மாதமாக மாசி மாதம் அமையப்போகுது. என்னதான் உங்களுக்கு ஜென்மச்சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட 6ஆம் இடத்துல கேது பகவான் லட்சுமி யோகத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு குபேர சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய, அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கக்கூடிய, தொழில் வியாபாரத்தில் தனித்து நின்று ஜெயித்து காட்டக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாக இருக்கும். நின்று போன தொழிலில் வென்று காட்டக்கூடிய பாக்கியங்களை நன்றாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால பெண்கள் சார்ந்த தொழில் துறையில் அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் அதிகரிக்கும்.
குரு பகவானுடைய வீட்டில் சந்திர பகவான் இருக்கிறதால மாத ஆரம்பத்தில் அந்த குருவுக்கும் சந்திர பகவானுக்கும் சப்தம பார்வை அப்படிங்கிற தொடர்பு இருக்கிறதுனால ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நேருக்கு நேர் பார்வை செய்யக்கூடிய காலமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாய் பேச்சில் வசிய சக்தி அதிகரிக்கும். குறிப்பாக வியாபாரம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய வாய் பேச்சில் வசிய சக்தி அதிகரிக்கும். அதன் காரணமாக வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அதன் காரணமாக வருமானங்களும் உங்களுக்கான வெகுமானங்களும் மிகுதியாகும். இருக்கிற ஏரியாவில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நிகர் நீங்களே என்று போற்றப்படக்கூடிய புகழ் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அவ்வப்பொழுது கஷ்டம், அவ்வப்பொழுது நஷ்டம், இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் இஷ்டப்பட்ட அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமையப் போகுது. 6ஆம் இடத்து கேதுவும் 11ஆம் இடத்து செவ்வாயும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல விதமான நன்மைகளை நாளும் பொழுதும் கொடுக்கக்கூடிய மாதம் முழுவதும் மனம் எதிர்பார்த்த நன்மைகளை மாதம் முழுவதும் கொடுக்கக்கூடிய உண்மையான மாதமாக மாசி மாதம் அமையப்போகுது. சின்ன சின்ன தொழில் இருக்கும் இல்லையா, அதாவது உத்தியோகம் அப்படிங்கிறது தன்னுடைய இளம் வயதில் வந்து நல்ல உத்தியோகம் பார்ப்போம். காலம் போன கடைசியில் வந்து வயதானதுக்கப்புறம் ஏதாவது ஒரு உத்தியோகம் பார்க்கலாம்னு எண்ணம் இருக்கும் இல்லையா. சின்ன சின்ன வாட்ச்மேன் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு வாழ்க்கை சம்மந்தப்பட்ட சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். வாட்ச் ரிப்பேர் சம்மந்தப்பட்டது, வால் கிளாக் ரிப்பேர் சம்மந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானங்கள் களை கட்டக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் முழுவதும் அமைஞ்சுக்கிட்டு இருக்கும். கட்டிடத்துறையை பொறுத்தளவுக்கு மேஸ்திரி சம்மந்தப்பட்ட, அதாவது தொழில்துறை அப்படிங்கிறதுக்கு மேலே சாதாரணமாக மேஸ்திரி இருப்பாங்க இல்லையா, அந்த மேஸ்திரிக்கு கூட சித்தால் கிடைக்கக்கூடிய உங்களுடைய கட்டட வேலைகளுக்கு தகுந்த சின்ன சின்ன வேலைகளுக்கு சித்தால் கிடைப்பதில் கூட சிக்கல் இல்லாத சித்தால் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.
Super sir. மீன ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, இது வரைக்கும் இருந்த தடைகள்லாம் வந்து நகரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க சார். முக்கியமாக வந்து அவங்களுக்கு வந்து அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளில் வந்து வசிய சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க சார். அவங்களுக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியாக நன்மை அளிக்கக்கூடியவை?
நன்மைகளை அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக மீனராசிக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசி சம்பந்தப்பட்ட கோச்சாரப்படி உங்களுக்கு அதாவது ஜென்மச்சனி அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால நல்ல நல்ல விஷயங்கள் நடந்து வரும் பொழுது தேவையில்லாத சின்ன சின்ன தடங்கள் வரும் அப்படிங்கிறது இயல்பு. மாத கோச்சாரப்படி இந்த மாதிரியான நன்மைகள் இருந்தால் கூட வருட கோச்சாரப்படி சனி பகவான் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் பாதகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான சின்ன சின்ன நிகழ்வுகள், ஆகாத நிலவுகள் நடக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய மனசுக்கு பிடிக்காத ஒவ்வாத ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய மங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறத விட, நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறத விட ஒரு சில சம்பவங்கள் நடக்கக்கூடிய சூழலும் அவ்வப்போது இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அந்த மாதிரியான ஆகாத விஷயங்களை எல்லாம் தோதாக முறியடிக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய அம்சமாக இருந்துகிட்டு இருக்குது.
சில விஷயங்களில் பொறுமையாக இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களில் புத்தி கூர்மையோடு இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களில் அமைதியாக இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இருந்தும் அமைதி இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனை வருது இல்லையா? வீடு தேடி வில்லங்கம் வரக்கூடிய அந்த விஷயத்தை வாசல் படியிலேயே வருகிற வில்லங்கங்களை வாசல் படியிலேயே தடுத்து நிறுத்தக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்குண்டான சிறப்பு.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய நன்மைகளை வழங்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறங்கள், அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முக்கியமா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.